மாநில அளவில் நடைபெறுகின்ற பள்ளி மாணவர்களுக்கான அறிவியல் கண்காட்சி 8ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுடைய அந்த கண்டுபிடிப்புகள்லாம் இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்டங்களில் முதல் இடமும் இரண்டாம் இடமும் பிடித்த மாணவர்கள்லாம் இன்றைக்கு மாநில அளவில் இன்றைக்கு நம்முடைய Cuddalore மாவட்டத்தில்
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
நம்முடைய மாண்புமிகு அமைச்சர்கள் அண்ணன் MRK அண்ணன், அண்ணன் கணேசன் அவர்கள் இன்றைக்கு அதற்கான அந்த கண்காட்சி இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறார்கள். இதிலிருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து மாணவர்களுக்கு மட்டுமல்ல, ஆசிரியருடைய கண்டுபிடிப்பும் இதில் இடம் பிடித்திருக்கின்றது. இதிலிருந்து இன்றைக்கி ஜட்ஜஸ்லாம் தனியாக வந்திருக்காங்க. இதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் நடக்கின்ற தென்னிந்தியா சார்ந்திருக்கின்ற ஒரு அறிவியல் கண்காட்சியில் வந்து அது காட்சிப்படுத்தப்படும். இங்கே பல்வேறு ஆசிரியர் பெருமக்கள் தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். மாணவர்களும், ஏன்னா ஆசிரியர்கள் மாணவர்கள் ஏறத்தாழ ஒரு 456 பேர் இன்றைக்கி வந்து இதில் கலந்துருக்காங்க. பல்வேறு விதமான கண்டுபிடிப்புகள் இருக்கின்றது. பல்வேறு, அது ஃபிசிக்ஸாக இருந்தாலும் சரி, கெமிஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பல்வேறு கேட்டகரியில் அவருடைய கண்டுபிடிப்புகள் இருக்கின்றது. சமுதாயம் சார்ந்திருக்கின்ற சமுதாயத்துக்கு நல்ல ஒரு கருத்துக்களை சொல்கின்ற விதத்திலும் இந்த கண்டுபிடிப்புகள் இருக்கின்றது. குறிப்பாக மக்களுடைய பயன்பாட்டிற்கு இப்போ நம்முடைய அமைச்சர்களெல்லாம் கூட பார்த்திங்கன்னா நேரடியாக அந்த மாணவர்களை சந்தித்து உரையாடி அவருடைய கண்டுபிடிப்புகள்லாம் அந்த மாணவர்களை விளக்கம் சொல்கிற அளவிற்கு இன்றைக்கு ஒரு தன்னம்பிக்கை பெற்றிருக்கார் என்று சொல்லும் பொழுது அறிவியல் சார்ந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எப்படியெல்லாம் பாடுபடுகிறார்களோ அதற்கு ஒரு சாட்சியாக காட்சியாக இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது என்றால்.
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஓ
அறிவியல் சார்ந்த அந்த
இல்லை, ஆமாம், ஏற்கனவே மணற்கேணின்னு ஒரு ஆப் நாங்கள் வச்சுருக்கோம். நாங்கள் அது இல்லாமல் இது இப்போ நம்முடைய முனைவர் அறிவியல் சார்ட்ட பேசும்போது யூடியூப்ல நம்ம ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். அது நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற அந்த வெப்சைட்டில் நாங்கள் ஏற்றும்போது ஒட்டுமொத்தமாக உலகம் முழுவதும் அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம் நாங்கள்.
தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 8 பக்கத்துக்கு அறிக்கை. பள்ளியில வந்து அதிக அளவு சாதி பாகுபாடு இருக்குது, தீண்டாமை நிறைய இருக்குது அப்படின்னு. அதுல குறிப்பா Cuddalore
ஏற்கனவே நாங்குநேரி இஷ்யூஸ் வந்ததுக்கு பிறகு அதுக்கென்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த கமிட்டி கிட்டையிலும் அந்த எராடிகேஷன் சார்ந்திருக்கின்ற கமிட்டி சார்ந்திருக்கிறவர்கள் இதுக்கான கருத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள். அவர்கிட்டே நமக்கு என்ன ரிப்போர்ட் வருதோ, த்ரூ தமிழ்நாட்டிலேருந்து வருகின்றதோ, அதற்கு தகுந்தாற்போல் நம்ம ஒரு நல்ல ஒரு திட்டத்தை அதற்கென்று தனியாக உருவாக்கணும்.
என்ன மாதிரி விழிப்புணர்வுலாம் நம்ம செய்யப்படுது சார்? சாதி பாகுபாடு, பாலியல் சீண்டல், இதுக்கான விழிப்புணர்வுலாம் என்ன மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம்?
பொதுவாக ஒவ்வொரு அகாடமிக் இயர் ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு 1 வீக் ஒரு NGOs மூலமாக ஒரு பள்ளிக்கூடத்தில் நடைபெறுகின்ற அசம்பிளி செஷன் நடக்கக்கூடிய அந்த விழிப்புணர்வு அப்போ அது லோக்கலில் இருக்கின்ற போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மூலமாக நடைபெறுகிறது. எங்களுடைய துறை சார்ந்து இருக்கிறவர்கள் பேசுவது, இப்படி ஒவ்வொரு விதத்திலும் ஆன்டி ட்ரக்ஸ் என்று வரும்போது அதற்கு தகுந்தாப்புல விழிப்புணர்வு என்று ஒரு அகாடமிக் இயர்ஸில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக் வந்து இதுக்கான விழிப்புணர்வு நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது இந்த மாதிரி வருகின்ற அந்த ரிப்போர்ட்ஸ்லாம் இப்போ அவங்க சார் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் வரும்பொழுது இதற்கான அந்த கமிட்டியோட அப்ரூவல் என்ன எங்களுக்கு வருகின்றதோ, எங்களுக்கு என்ன ரெக்கமெண்டேஷன் வருகின்றதோ அதை சார்ந்து இன்னும் இந்த விழிப்புணர்வு எப்படியெல்லாம் வலுப்படுத்த முடியுமோ அதை கண்டிப்பாக நாங்கள் வலுப்படுத்துவோம்.
லாஸ்ட் கொஸ்டின், ஒரே நிமிஷம். Cuddalore மாவட்டம் தொடர்ந்து வந்துட்டு இந்த பின்தங்கிய மாவட்டம் இருக்கு இந்த கல்வியில. ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து மீன் நிறைய பல்வேறு நடவடிக்கை எடுத்தாலும் இருந்தாலும் கடைசி 33, 34 இந்த மாவட்டத்தில் தான் இருக்கு. இப்போ இதை முதல் மாவட்டம் மாற்றத்துக்கான என்ன நடவடிக்கை தேவை?
மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் அண்ணன் MRK அண்ணன் பேசும்போது கூட இதை நாம் மாற்றி காட்ட வேண்டும் என்கிற உறுதியை ஏற்றுக்கொள்கின்ற நிகழ்வாகவும் இந்த நிகழ்வு இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் ரிவ்யூ மீட்டிங் போகும்போது குறிப்பாக நம்முடைய கல்வி சார்ந்த அந்தந்த மாவட்டம் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை ஆய்வு செய்து வழக்கமாக வைத்திருக்கின்றார். ரிவ்யூ மீட்டிங் முடிஞ்சோன்னே எங்களிடமும் அதற்கான அந்த ரிப்போர்ட்டை வழங்குவது அவசியமாக வைத்திருக்கின்றார். இன்றைக்கு நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு ஜேடிஸ் இன்சார்ஜாக போகிறோம், ஒரு டேரக்டர் இன்சார்ஜாக போகிறோம். அது இல்லாமல் ஒவ்வொரு ஹெச்ஓடிஸ் மீட்டிங்கிலும் அங்கு அந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற, அங்கே இருக்கின்ற சூழ்நிலை சார்ந்திருக்கின்ற, அங்கே இருக்கின்ற மக்களுடைய பழக்க வழக்கங்கள் சார்ந்திருக்கின்ற அந்த கருத்துக்களை உள்வாங்கி கொண்டிருக்கின்றோம். அதற்கு தகுந்தாற்போல் அந்தந்த மாவட்டத்திற்கு இப்போ உங்களுக்கே தெரியும், 6ஆம் வகுப்புலேருந்து 9ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அந்த ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு தனியாக ஒரு மிஷன் நாங்கள் வந்து உருவாக்கி இருக்கின்றோம். இது படிப்படியாக கொரோனாக்கு பிறகு எப்படி இருந்தது, இன்றைக்கு எந்த அளவுக்கு ஓரளவுக்கு நாம் முன்னேறி இருக்கிறோம் என்று வரும்பொழுது இதை படிப்படியாக மாற்றும் பொழுது இங்கே நம்முடைய மாண்புமிகு அமைச்சர்களாம் சொன்னது போல கண்டிப்பாக நம்முடைய Cuddalore மாவட்டத்தை அது இப்போ இருக்கிறதை காட்டிலும் அதிகப்படியாக முன்னுக்கு வருகின்ற அளவுக்கு எங்களுடைய செயல்பட நல்லா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.